வணக்கம் மக்களே, ஈஸியா ஜெயிக்க வேண்டிய ஒரு மேட்சை இப்படி தோத்துட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு rohit sharma கடுமையா பாண்டியாவை திட்டிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். mumbai indians அணிக்கு எதிரான போட்டியில டாஸ் வின் பண்ண குஜராத் டைட்டன்ஸ் அணியோட கேப்டன் சுப்மன் கில் முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்சாரு. தொடக்க ஆட்டக்காரர்கள் சொற்ப ரன்கள்ல ஆட்டம் இழந்தாங்க. முதல்ல பேட்டிங் செஞ்ச mumbai indians அணிக்கு முப்பது ரன்களுக்குள்ள ரெண்டு தொடக்க ஆட்டக்காரர்களான rohit sharma மற்றும் ரியான் ரிக்கல்டன் ஆட்டம் இழந்தது பெரிய பின்னடைவா பார்க்கப்பட்டுச்சு. rohit sharma ஏழு ரன்களையும் ரியான் ரிக்கல்டன் ரெண்டு ரன்களையும் ஆட்டம் இழந்தாங்க. தொடக்க ஆட்டக்காரர்கள் விரைவில் ஆட்டமிழந்ததுக்கு அப்புறமா will Jacks மற்றும் சூரியகுமார் யாதவ் ரெண்டு பேரும் மும்பை அணியோட ரன் சேர்க்கும் வேகத்தை அதிகப்படுத்தினாங்க. இவங்க ரெண்டு பேரும் இணைந்து மூன்றாவது விக்கெட்டுக்கு நாற்பத்தி மூணு பந்துகள்ல எழுபத்தி ஒரு ரன்கள் சேர்த்திருப்பாங்க. சூரியகுமார் யாதவ் முப்பத்தஞ்சு ரன்கள்ல சாய் கிஷோர் பந்து வீச்சுல ஆட்டமிழந்தாரு. அதோட இருபத்தி ஒன்பது ரன்கள்ல will Jacks கொடுத்த கேட்ச் வாய்ப்பை ஜிடி வீரர்கள் தவற விட்டாங்க. முப்பத்தஞ்சு பந்துல அஞ்சு பவுண்டரி மற்றும் மூணு சிக்ஸர் உதவியோட ஐம்பத்தி மூணு ரன்கள் எடுத்தாரு will Jacks. ஆனா அதிக நேரம் களத்துல அவரால் நீடிக்க முடியல. ரஷித் கான் பந்து வீச்சுல கேட்ச் ஆனாரு. மும்பை அணியோட மிடில் மற்றும் லோயர் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் சொதப்பிட்டாங்க. திலக் வர்மா ஏழு ரன்கள்லையும், ஹர்திக் பாண்டியா ஒரு ரன்லையும், நமன்தீர் ஏழு ரன்களையும், கார்பின் போஷ் இருபத்தி ஏழு ரன்களும் எடுத்திருந்தாங்க. இதனால மும்பை அணி இருபது ஓவர்ல நூத்தி ஐம்பத்தஞ்சு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாங்க. நூத்தி ஐம்பத்தாறு ரன்கள் அப்படின்ற இலக்க சேஸ் பண்ண குஜராத் அணிக்கு சாய் சுதர்ஷன் அஞ்சு ரன்கள்ல ட்ரெண்ட் போல்டோட பந்து வீச்சுல ஆட்டமிழந்தது பின்னடைவாதான் பார்க்கப்பட்டுச்சு. சுப்மன் கில் மற்றும் ஜாஸ் பட்லர் ரெண்டு பேரும் நிதானமா ஆடி குஜராத் அணியோட ரன் சேர்க்கும் வேகத்தை அதிகப்படுத்தினாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எழுபத்தி ரெண்டு ரன்கள் சேர்த்திருப்பாங்க. ஜோஸ் பட்லர் ஆட்டம் இழந்ததுக்கு அப்புறமா அடுத்து வந்த வீரர்கள் அதிரடியா விளையாடினாங்க. அவங்க அடிச்ச பவுண்டரிகள் மற்றும் சிக்சர்கள் குஜராத் அணியோட வெற்றிக்கு வழிவகுத்துச்சு. குறைஞ்ச ஸ்கோர் போட்டியில ஜஸ்பிரித் பும்ரா சிறப்பா பந்து வீசி நாலு ஓவர்ல பத்தொன்பது ரன்கள் கொடுத்து ரெண்டு விக்கெட்ஸை வீழ்த்தி இருந்தாரு. சுப்மன் கில் மற்றும் ஷாருக் கான் இவங்க ரெண்டு பேரையும் பும்ரா தான் ஆட்டம் இழக்க செஞ்சிருப்பாரு. மழை காரணமா ஆட்டம் தடைபட்டுச்சு. அதுக்கப்புறம் ஆட்டம் தொடங்கிய போது ஜிடி அணிக்கு பதினாறு ரன்கள் இலக்கா நிர்ணயிக்கப்பட்டுச்சு. தீபக் சஹார் பந்து வீச்சுல ராகுல் டிவாட்டியா மற்றும் ஜெரால்ட் கோட்ஸி இவங்க ரெண்டு பேரும் இணைந்து டிஎல்எஸ் முறைப்படி அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்காங்க. இந்த போட்டியில குஜராத் டைட்டன்ஸ் பத்தொன்பது ஓவர்கள்ல ஏழு விக்கெட்டை இழந்து நூத்தி நாற்பத்தி ஏழு ரன்கள் எடுத்து மூணு விக்கெட் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருப்பாங்க. இந்த வெற்றியின் மூலமா குஜராத் டைட்டன்ஸ் அணி எட்டு வெற்றிகள் பெற்று பதினாறு புள்ளிகளோட புள்ளிப்பட்டியல்ல முதலிடத்தை பிடிச்சிருக்காங்க. போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் ட்ரெஸ்ஸிங் ரூம்ல பாண்டியாவை கடுமையா திட்டிருக்காரு rohit sharma. ஏன்னா ஒரு பால்ல ஒரு ரன் தேவைப்படும் போது தீபக் சஹார் வீசின பால பாண்டியா த்ரோ பண்ணிருப்பாரு ரன் அவுட் பண்ண. ஆனா அது ஓவர் த்ரோவா போயிருக்கும். பாண்டியா பால பக்கத்துல இருந்த ஸ்கை கிட்ட த்ரோ பண்ணிருக்கலாம். ஸ்டெம்ப் பக்கத்துல இருந்ததுனால ஸ்கை ரன் அவுட் பண்ணிருப்பாரு. பதட்டத்துல இருந்த பாண்டியா தானே பால த்ரோ பண்ண போய் அது ஓவர் த்ரோவா ஆகிருச்சு. பேட்ஸ்மேனும் ஒரு ரன் ஓடி இருப்பாரு. ஜிடி வின் பண்ணிருப்பாங்க. இப்போ இதை மென்ஷன் பண்ணி தான் திட்டிருக்காரு rohit sharma பாண்டியாவை. நன்றி, வணக்கம்.